ஆறாம் வகுப்பு இயல் இரண்டு இயற்கை இன்பத்தில் ஏதிலி குருவிகள் அந்த பாடத்திற்கான குருவினா சிறுவினா உங்களுக்கு ஆன்சர் எப்படின்னு சொல்கிறேன். இப்போ குருவினாவில் முன்பெல்லாம் மழைக்காலம் எவ்வாறு இருக்கும், அதற்கு பதில் வந்து பாருங்கள். இருபதாம் பக்கத்தில் முன்பெல்லாம் அடைமழை காலத்தில் நீர் புரண்டோடும், ஆற்றின் கரைகளில் உயர்ந்த மரங்கள் இருக்கும், பறவைகளின் குரல்கள் கேட்டுக்கொண்டே இருக்கும் அப்படின்னு எழுதணும். அதற்கடுத்து இரண்டாவது குருவினா, தூக்கணாங்குருவியின் கூடுகளை கவிஞர் ஏன் புல் வீடுகள் என்று குறிப்பிடுகிறார்? அதற்கு உங்களுக்கு நான் பதில் எழுதி கொடுத்துருக்கேன் பாருங்கள். புல்லினால் ஆகிய கூடுகள் காற்றில் ஆடுவது போல் தூக்கணாங்குருவியின் கூடுகளும் ஆடுவதால் புல் வீடுகள் என்று குறிப்பிடுகிறார்கள். அதற்கடுத்து மூன்றாவது வந்து பார்த்திங்கன்னா சிறுவினா, குருவிகள் ஏதிலிகளாக ஆனதற்கு காரணம் என்ன? அதற்கு பாருங்க உங்களுக்கு பக்கம் இருபதில் மரங்கள் வெட்டப்பட்டு விட்டன, வானம் பொய்த்து விட்டது, நிலமும் வருந்தியது, பறவைகள் எல்லாம் அகதிகளாக எங்கோ சென்று விட்டன அப்படின்னு இந்த பதிலை நீங்கள் எழுதணும். அதற்கடுத்து சிந்தனை வினா பார்த்திங்கன்னா, பறவைகள் ஏதிலிகளாக போகாமல் இருப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அதற்கு பாருங்கள் உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்கேன். மழை பெய்வதற்கான காரணமாக இருக்கும் மரங்களை வெட்டாமல் வளர்க்க வேண்டும். ஆறு ஏரிகளுக்கு நீர் வரக்கூடிய வழிகள் அடைபடாமல் பாதுகாக்க வேண்டும். நிலம் வறண்டு போகாமல் நீரை சேமிக்க வேண்டும்.